சூறாவளியாய் எடப்பாடி, சூடான அதிமுக ரத்தத்தின் ரத்தங்கள், தடுமாறும் விஜய், தள்ளி போடும் ஸ்டாலின்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை silks.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Powaco 5G, best design, best AI. Think Techno, think Purvika.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் நடைபெறவுள்ள இந்த தொடர் பிரச்சார சுற்றுப்பயணம் ஜூலை 7ஆம் தேதி திங்கட்கிழமை தொடங்குகிறது. அன்றைய தினம் அதிமுக கோவை புறநகர் வடக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட மேட்டுப்பாளையம், கவுண்டம்பாளையம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் சுற்றுப்பயணம் நடைபெறும். ஜூலை 8ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிமுக கோவை மாநகர மாவட்டத்திற்கு உட்பட்ட கோயம்புத்தூர் வடக்கு சட்டமன்ற தொகுதி, கோயம்புத்தூர் தெற்கு சட்டமன்ற தொகுதிகளில் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் மேற்கொள்ளவுள்ளார். ஜூலை 10ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று விழுப்புரம், விக்கிரவாண்டி, திண்டிவனம் ஆகிய 3 சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் பயணம் மேற்கொள்கிறார். ஜூலை 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வானூர், மயிலம், செஞ்சி ஆகிய 3 சட்டமன்ற தொகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொள்ளவுள்ளார். ஜூலை 12ஆம் தேதி சனிக்கிழமை அன்று கடலூர், பண்ருட்டி, நெய்வேலி ஆகிய 3 சட்டமன்ற தொகுதிகளில் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் செய்கிறார். ஜூலை 14ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று குறிஞ்சிப்பாடி, புவனகிரி, சிதம்பரம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளிலும், ஜூலை 15ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று சீர்காழி, பூம்புகார், மயிலாடுதுறை ஆகிய சட்டமன்ற தொகுதிகளிலும் பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளார். ஜூலை 16ஆம் தேதி புதன்கிழமை அன்று திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள நன்னிலம், திருவாரூர், நாகை மாவட்டத்தில் உள்ள கீழவேளூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் அதிமுக பொதுச் செயலாளர் பிரச்சாரம் செய்கிறார். ஜூலை 17ஆம் தேதி வியாழக்கிழமை நாகப்பட்டினம், வேதாரண்யம், திருத்துறைப்பூண்டி ஆகிய 3 சட்டமன்ற தொகுதிகளில் எடப்பாடி பழனிசாமி சூறாவளி பிரச்சாரம் மேற்கொள்கிறார். ஜூலை 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமையன்று மன்னார்குடி, திருவிடைமருதூர், கும்பகோணம் ஆகிய 3 சட்டமன்ற தொகுதிகளில் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் செய்கிறார். ஜூலை 19ஆம் தேதி சனிக்கிழமையன்று பாபநாசம், தஞ்சாவூர், திருவையாறு ஆகிய 3 தொகுதிகளிலும், ஜூலை 21ஆம் தேதி திங்கட்கிழமை ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, பேராவூரணி ஆகிய 3 தொகுதிகளிலும் பிரச்சாரம் மேற்கொள்ளவுள்ளார். மேற்கு மண்டலத்தில் ஒரு சில தொகுதிகளிலும், வட மாவட்டங்களில் ஒரு சில தொகுதிகளிலும், டெல்டா மாவட்டத்திலும் எடப்பாடி பழனிசாமி தற்போது சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ள நிலையில் அடுத்த கட்ட சுற்றுப்பயணத்தில் தென் மாவட்டங்களுக்கு செல்வார் என்று கூறப்படுகிறது.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை silks.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Powaco 5G, best design, best AI. Think Techno, think Purvika.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.